ஃப்ரெண்ட்ஸ், ஆயுத பூஜை அன்றைக்கி, சரஸ்வதி பூஜை அன்றைக்கி அந்த வாகனங்கள்லாம் நம்ம சோப்பு தண்ணி தெளித்து நல்லா சுத்தமாக ப்ரஷ்ஷு போட்டு தேய்ச்சி கழுவி எல்லாம் நல்லா பண்ணி பொட்டு பூசை போட்டு 3 விரலால் விபூதியை தொட்டு ஈரம் தொட்டு பூசை போட்டு பொட்டு வச்சு சந்தனம் தெளித்து பூவெல்லாம் போட்டு பலூன் கட்டி இன்னும் வாழைக்கன்று கட்ட முடிஞ்சாலும் அதையும் கட்டுற இடம் இருந்தாலும் கட்டி அலங்காரப்படுத்துகிறோம். இது முதல்ல செய்யக்கூடாது. முதல்ல செய்ய வேண்டியது அந்த வாகனம் பழுதாக இருக்குதான்னு பார்க்கணும். அந்த வாகனத்தில் ஏதாவது மாற்றக்கூடிய பாகங்கள் பழசாக போச்சா, உடஞ்சே போச்சா, அதை புதுப்பிச்சுட்டு நாம் மாற்றிடணும். மாற்றி அது சரியான கண்டிஷனில் நிலைப்பாட்டில் வச்சுக்கணும். அது வந்து நம்ம சில நேரங்களில் அதில் கவனம் செலுத்தாமல் பூஜைன்னொடனே பூசையும் பொட்டும் தான் நம்ம நினைக்கிறோம். மிக மிக தவறு. பொட்டு வச்சேன், பூ வச்சேன், என்னை வந்து நான் வந்து சாமி கும்பிட்டுட்டேன், எனக்கு எந்த ஆபத்தும் வராது அப்படின்னு நினைக்கவே கூடாது. தப்பு. வாகனத்தை பழுது பார்த்து வச்சுக்கணும். ஒரு பூசை ரெண்டு பூசை குறவா போட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி வாகனங்களை பழுது பார்க்காம வாகனங்களை பூசையில் வைக்கவே கூடாது. அது மிகப்பெரிய தவறு. அது வந்து நம்மளை வச்சிருக்கிற வாகனம் நாம் நினைக்கிறோம், அதுதான் நம்மளை வாழ்க்கை பயணத்தை சவாரிக்கு, அதுதான் நம்ம வாழ்க்கை பயணத்தில் முக்கிய அங்கம். அதில் போயிட்டு நம்ம இப்போ ஒரு 1000 ரூபா இல்லை, இப்போ ஒரு 2000 ரூபா என் கையில் இல்லை, இந்த ஸ்பேரை நான் அப்புறம் மாற்றிக்கிறேன், இந்த பழுது நான் அப்புறம் சரி பண்ணிக்கிறேன், ஒரு வாரம் போகட்டும் அப்புறம் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னோம்னா எந்த கடவுளாலையும் நம்மளை காப்பாற்ற முடியாது. பூஜைன்றதே நம்ம சரியாக முறைப்படி சரியாக நடந்துக்கிறதுக்கு பேர் தான் பூஜை. கண்ணா பின்னான்னு பூ பொட்டு வச்சு அலங்காரம் அடிக்கிறதுக்கு பேர் பூஜை இல்லை. அது மூட நம்பிக்கையில் போய் நின்றுடும். அதனால் நம்ம வச்சுருக்கிற வாகனங்கள் எந்த இயந்திர பொருட்களாக இருந்தாலும் அதை சரியான நிலையில் சரியான கண்டிஷனில் வச்சுக்கணுன்றது தான் இந்த ஆயுத பூஜையில் நமக்கு சொல்லித்தரப்பட்ட பழக்கப்படுத்திக்கிட்டு வர ஒரு விஷயம். அதுக்காக இந்த நாளுக்காகவே காத்திருக்கணும்னு இல்லாமல் அது எப்போ பழுதாகுதுன்னு முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அதையும் சரிப்படுத்திக்கலாம். இல்லை பழுதான பிறகாவது அதை சரிப்படுத்திடணும். இது ஆயுத பூஜையில் நம்ம கலந்து பேசிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சில விஷயங்கள் வீட்டில் ரொம்ப இயல்பாக பூஜை அதிக பக்தி மிகுதியாக செய்கிற ஒரு தவறுகள்லாம் இருக்குது. எலக்ட்ரானிக் பொருட்களில் பூசை ஈரத்தை நனைச்சி பூசை போடுறது, ஈர துணியை எடுத்துகிட்டு போய் தொடச்சி சுத்தம் பண்ணுறேன்னு சுத்தம் பண்ணுறது, இதெல்லாம் தப்பு, மிகப்பெரிய மூட நம்பிக்கை. இதை வந்து வீட்டில் பெரியவங்க படித்தவங்க அதை பற்றின தெரிஞ்சவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. தயவு செஞ்சு இதை மாதிரிலாம் செஞ்சிடாதீங்க. உங்களுக்கே தெரியும், தெரியாதவங்க சின்ன பிள்ளைங்கள்லாம் சில பேர் தெரிஞ்சுங்க. படிக்கிற பிள்ளைகள் கூட சிலதெல்லாம் வீட்டில் இருக்கிறவங்க ரொம்ப இந்த பூசையை பற்றி ரொம்ப பெருமையாக பேசியிருக்கிறதுனால இதெல்லாம் நமக்கு முக்கியம், இதெல்லாம் நமக்கு சாமி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் செஞ்சுருவாங்க. அதிலலாம் பூசை போடாதீங்க.
பூசை போட்டால் ஆபத்தில் போய் முடிஞ்சிடும், உங்கள் பொருளும் வீணாயிடும், அது கூடவே நமக்கும் மிகப்பெரிய ஆபத்து வரும். அதனால் அதிலலாம் போயிட்டு பூசை போட்டேன், பொட்டு வச்சேன், இதுக்கு வச்சே ஆகணும், அப்போ தான் இதுலேருந்து நான் நல்லா படிப்பேன், இது எனக்கு நல்லா வேலை செய்யும், இந்த மாதிரியும் செய்யக்கூடாது. எலக்ட்ரானிக் பொருள் சில பொருட்கள்லாம் உங்களுக்கே தெரியும் இதிலெல்லாம் செய்யக்கூடாதுன்னு. அதிலெல்லாம் போய் நம்ம அலங்காரத்தையும் பூசப்படுற அந்த அடையாளங்களையும் அதில் போயிட்டு நம்ம செய்யவே கூடாது. ஆனால் பழுது பார்த்து சரியாக வச்சுக்கணும், அதுக்குரிய மதிப்பை நம்ம கொடுக்கணும். இந்த பொருளில் நம்மளுக்கு என்ன, அது கணினியாக இருந்தாலும் சரி, கம்ப்யூட்டர், எந்த பொருளாக இருந்தாலும், அதில் நம்ம ஒரு ஜெராக்ஸ் மிஷின் எதுவாக இருந்தாலும் அதில் உள்ள அறிவை நம்ம அதிகமாக்கிக்கணும். அதில் உள்ள நுணுக்கங்களை நம்ம கற்றுக்கணும். அதில் இருக்கிற தொழில்நுட்பங்களை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அது பற்றிய சம்பந்தமான நல்ல அறிவுகளை வளர்த்துக்கினே வரணும். அதுதான் நமக்கு இந்த நாளில் சொல்லப்பட்டது. அதுக்காக நம்ம அதை சுத்தம் பண்ணி அதை துணி போட்டு துடைச்சி ஏதாவது பண்ணி அதை வீணாக்கிடவும் கூடாது. அதனால் நமக்கு ஆபத்துகளும் வரக்கூடாது. இதையும் நம்ம புரிஞ்சு நடந்துக்கணும். அதுக்கப்புறம் மூட நம்பிக்கைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது கண்டிப்பாக நம்மக்கிட்ட இருக்கும். அதில் போய் நம்ம ஈர துணியெல்லாம் போட்டு துடைக்கிறது, பூசை போடுறேன்னு சொல்லி ஏதாவது பண்ணி வீணடிச்சிறதுலாம் மூட நம்பிக்கையில் தான் சேருமே தவிர அது பூசையில் சேராது, பூஜையில் சேராது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த 64 ஆய கலைகளில் ஒரு சில கலைகள் வந்து எல்லாருக்குமே தானாகவே இருக்கும். யாருமே 64 கலைகளில் எனக்கு 64மே இல்லைங்க, எனக்கு ஒன்று கூட இல்லைங்கன்னு சொல்லவே முடியாது. நிறைய பேர் எல்லாருக்குமே சில பல கலைகள் கைவர பெற்றிருக்கும். அதில் சிலதெல்லாம் நமக்கு இல்லாமல் இருக்கும். சில கலைகளை பற்றி நமக்கு தெரியவே தெரியாது. அதான் அந்த கலையை பற்றி தெரியாது, ஆனால் அந்த கலை நம்மக்கிட்ட இருக்கும். இதெல்லாம் என்னென்னு நீங்கள் இன்றைக்கு தெரிஞ்சுக்கலாம், இல்லை நாளைக்கு கூட என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய தேடி கண்டுபிடிச்சிக்கிற விஷயங்கள் நமக்கு யூடியூப்லேயே இருக்குது. பெரியவங்களாம் சொல்லியிருக்கிறாங்க இந்தந்த கலைகள்னு. அதையும் மூட நம்பிக்கையாக கவனிக்காமல் அதில் உள்ளறிவாக பாருங்கள். அதில் வந்து எனக்கு சில சுவாரஸ்யமான கலைகள்லாம் பிடிச்சிருந்தது. அதில் ஒன்று ரெண்டு நம்ம கலந்து பேசிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதில் ஒன்று இருக்குது, தன்னை தானே அறிதல் ஒரு கலை அப்படின்னு சொல்லியிருக்கு. எனக்கு இந்த கலை ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லா மனிதருமே தன்னை தானே அறிந்து கொள்ளணும். உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். இந்த கலை அதில் இருக்குது. 64 கலைகளில் இது ஒரு கலை. நான் எல்லா மனிதரும், ஆண் பெண் அத்தனை பேருமே, சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே தன்னை தானே அறியணும். எனக்கு எது வரும் எது வராது, இந்த கலை வேணும், என்னால் எது முடியும் எது முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அது அறிஞ்சாதான் நாம் ஒன்றை பற்றி தெரியலன்ற அறிவும் இருக்கும். நமக்கு தெரிஞ்சதை இன்னும் பெருசாக்கிக்க நம்ம திறமையை வளர்த்துக்க முடியும். இதுதான் தன்னைத்தானே அறிகிற கலை ஒன்று 64 கலைகளில் ஒன்று இருக்குது. அப்புறம் இந்த ரதம் கலை அப்படின்னு சொல்லிட்டு குதிரை ஏற்றம், யானையாற்றம் கலைகள், அந்த யானையை புரிஞ்சுக்கிறது, அந்த குதிரையை புரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்குது. அது வந்து அது ரதம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரதம்னாலே தேர் இதை மாதிரிலாம் சொல்கிறாங்க. அந்த கலை இருக்கணும், தேர் பயிற்சி அந்த கலை இருக்கணுன்றாங்க. அது கிட்டத்தட்ட நாம் ஓட்டுறோம் இல்லையா வண்டி, காரு, இன்னும் விமானப்படைகளில் இருக்கிற அந்த விமானம், கப்பல் படையில் இருக்கிற கப்பல்கள், இது எல்லாமே ரதம்தான். இதையெல்லாம் ஓட்டுற அந்த திறமை, அந்த கலை, அந்த பயிற்சி அதிகமாக அவங்களுடைய நுணுக்கங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்கு பேரும். அதுவும் எனக்கு அந்த கலைகளில் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்காக நம்ம வெறும் யானையை தான் ஓட்டணும், குதிரையை தான் ஓட்டணும்னு இல்லை. அதுக்கு அது வந்து அது சொல்லப்பட்ட காலத்தில் அது ரதம்னு சொல்லியிருக்கிறாங்க, தேருன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த தேர் வந்து இப்போ வானத்தில் பறக்கிற இந்த ஏர்ஃபோர்ஸு, போர்க்கால பயிற்சிகளில் இருக்கிற அந்த இது போர்க்கலையும் ஒன்று இருக்குது, அதுலேயும் இருக்குது. போர்க்கலையில் என்னென்ன இருக்குது அப்படின்னு போர்க்கலைன்னே சொல்லிடலாம். இப்போ எல்லா நாட்டுகளுக்கும் ஆயுதப்படை, போர்ப்படை இது முக்கியமாக தேவை. அப்போ தான் மக்களுக்கு மகிழ்ச்சியும் நிம்மதியும் கிடைக்கும், வளரவும் முடியும். மகிழ்ச்சி நிம்மதி இருந்தால் தான் வளரவே முடியும். இது ரெண்டுமே நிம்மதி இல்லாமல் ஒரு வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருந்ததுன்னா போர்க்கால அபாயத்தோட நம்ம வளரவே முடியாது. அதனால் இந்த போர்க்கலையும் அதில் இருக்குது. அப்புறம் ராஜதந்திரன்னு ஒரு கலை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த ராஜதந்திரம் என்னென்னா ஏதாவது துரோகம் செய்து இதெல்லாம் கிடையாது. ராஜதந்திரன்றது வந்து எந்த நேரத்தில் எப்படி நடந்துக்கணும், அது நாட்டுக்கும் பொருந்தும், நம்ம ஒரு ஒரு மனிதருக்கும் பொருந்தும். ஒரு கால நேரம் அறியாமல் ஒரு வார்த்தையை விடுறது, இவங்களை பகைச்சிக்கிறது, பகைச்சிக்க கூடாதவங்களை பகைச்சிக்கிறது, இப்படி தேவையில்லாமல் நான் இப்படி தான், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி பிடிவாதமாக இருக்கிறது ராஜதந்திரம்னு சொல்லப்படுது. வாழ்க்கையில கூட நம்ம சில விஷயங்களை ராஜதந்திரத்தோடு நடந்துக்கணும். இது ஒரு கலை. சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாகரிகமாக அப்படியே சாமர்த்தியமாக நடந்து போயிடுவாங்க, ஒரு விஷயத்த கடந்து போவாங்க. இது வந்து ராஜதந்திரம் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இன்னொன்று நட்டம் அப்படின்னு ஒரு கலைக்காக சொல்லியிருக்காங்க. நட்டம்ன்றது அது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம லாபம் வர்றதை மட்டுமே எப்பயுமே எல்லாமே பார்ப்போம், நமக்கு என்ன கெயின் இருக்குது, என்ன கெயின் இருக்குன்னு. நம்மக்கிட்ட இருக்கிறது ஏதாவது நஷ்டமாயிடுமான்ற அந்த நுண்ணறிவு நம்ம எடுத்து வச்சுக்கணும். நமக்கு பின்னாடி ஏதாவது இது வந்து இந்த நஷ்டம், அது நம்மளுடைய பெருமையாக இருக்கலாம், உடல்நல குறைவாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம், நம்ம செல்வமாக இருக்கலாம், நம்ம காலம் கூட நஷ்டமாகிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது நட்டமறிதல் அப்படின்றது ஒரு கலை, அது கூட அதில் சொல்லப்பட்டிருக்கு. வெறும் லாபம் மட்டும் பார்க்கக்கூடாது, நஷ்டத்தை உணரணும் அப்படின்றது முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி வாழணுன்றது ராஜதந்திரம். இதெல்லாம் வந்து எனக்கு அந்த 64 கலைகளில் சொல்லப்பட்டிருக்கிற எனக்கு நான் படித்து எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன். அதில் சிலதை உங்களோட நான் சுவாரஸ்யமாக பகிர்ந்துக்கிறதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன். எனக்கு அது ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு. அது தெரிஞ்சுக்கணும் தானே, அது வந்து சொல்லப்பட்டிருக்கு.
கல்வி தான் முதல்ல சொல்லியிருக்கிறாங்க. அது குழந்தைகளுக்கு ஆரம்பத்திலே நம்ம கொடுக்கணும். எழுத்து எழுத்து எண்ணும் எழுத்தும் கண்ணெனத்தகுன்ற மாதிரி முதல்ல கல்வி தான் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இசை, ஆடல், பாடல், இசைக்கருவிகளை வாசிக்கிறது, இது எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சிற்பம் வடிக்கிறது, பொன்னகை செய்கிறது, இயற்கையை வந்து புரிஞ்சிக்கிறது, அப்புறம் வந்து பூமியை புரிஞ்சுக்கிட்டு அந்த பூமியை பற்றி எல்லா தகவலும் புரிஞ்சுக்கிறது. புதையல்னு சொல்லி போட்டிருக்கு. புதையல்ன்றது வந்து பூமிக்கு அடியில் இருக்கிற வளங்களை கூட நம்ம புரிஞ்சுக்கணும். புதையல்னா ஒரு மண்பானையில் பொற்காசு போட்டு மூட்டை கட்டி வச்சதுன்னா ஆயா சொன்ன கதையை நம்ம ஞாபகம் வச்சுன்னு புதையல் இருக்குதான்ல. பூமிக்கு அடியில் நமக்கு நிறைய வளங்கள் இருக்குது. அந்தந்த வளத்தை நம்ம எப்படி பயன்படுத்தலான்ற அறிவு, அது ஒரு திறமை. அந்த திறமையை நமக்கு வரப்பெறணும் அப்படின்றது அது ஒரு கலை. அதனால தான் கலை மகள் அப்படின்னு அவங்கள சொல்லி அவங்கள வழிபாடு செய்கிறோம். இதில் நமக்கு என்னென்ன கிடைக்குதோ, என்னென்ன புரியுதோ இதெல்லாம் பண்ணணும். ரசவாதம் கூட இருக்குது. ரசவாதன்றத சிலர் வந்து இரும்பை பொண்ணாக மாற்றுறது அப்படின்னு சொல்கிறாங்க. அது ரசவாதமாக இருந்தால் கூட நம்ம வந்து கெமிஸ்ட்ரி, அதாவது கெமிக்கல்ஸ், அதை வந்து நம்ம கவனிக்கணும். கெமிக்கல்ஸ் இதோட இது சேர்ந்தா என்ன அப்படின்னு கெமிஸ்ட்ரிலாம் படிக்கிறாங்க இல்லையா, கெமிக்கல்ஸ் பற்றி. அதுதான் ரசவாத கலை. அந்த கலையும் நம்ம கற்றுக்கணும். ஏன் அப்போ சொன்ன 64 கலைகளை பற்றி இப்போ வந்து சொல்கிறீங்கன்னு இல்லை, இல்லை, இது வந்து இந்த காலத்துக்கும் இது வேறு நவீன முறையில் இப்போ நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்போ வந்து ஃபார்முலான்னு ஒன்று இருக்கும். அந்த ஃபார்முலா இப்போ எப்படி இருக்குன்றது நமக்கு சுருக்கமாக காமிக்கிறான். அதுதான் இதை புரிஞ்சிக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மற்ற கலைகள்லாம் கூட நிறைய இருக்குது. எல்லா கலைகளுமே நமக்கு வந்து சுவாரஸ்யம் தருது. இதெல்லாமான்னு மாயாஜாலங்கள் கூட அதில் சுவாரஸ்யத்தில் வருது. நான் இதை மட்டும் உங்களோட கலந்து பேசிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கலைமகள் வணங்குறது, சரஸ்வதி வணங்குறது, இதெல்லாம் வந்து நமக்கு எதுக்காக அப்படின்றத ஓரளவுக்கு நம்ம குழந்தைங்களுக்கு புரிய வச்சு இந்த விஜயதசமியில் அவங்கள அந்த 10ஆம் நாள் போயிட்டு அவங்களுக்கு வந்து தேவையான கல்வியை, எந்த கல்வியை அவங்களுக்கு அறிமுகப்படுத்தணுமோ அதை அறிமுகப்படுத்தி அவங்க எதுலலாம் சிறப்பாக வருவாங்களோ அதுக்கு ஆரம்பிக்கிற நாளாகவும் பெரியவங்க வச்சுருக்காங்க. இதை தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களோட நான் கலந்து பேச ஆசைப்பட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நான் இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, thank you so much.